தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். உமது உள்ளங்கைகளில் வைத்து எங்களை பொறித்து காத்து வரும் எங்கள் தாயும் தந்தையுமான ஓர் இறைவா, இதோ இந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வேளையில் உம்மை போற்றி புகழ ஆராதிக்க உமக்கு நன்றி செலுத்த இந்த நேரத்தை கொடுத்ததற்காக நான் உம்மை போற்றி புகழ்கின்றேன். இதோ இந்த நாளில் உமது மக்களோடு சேர்ந்து திருப்பலியை காண எங்களுக்கு வாய்ப்பை தந்ததற்காக உம்மை போற்றுகின்றேன் இயேசுவே. ஏசப்பா, இந்த புதிய வாரத்தில் நீர்தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் மன்றாடுகின்றேன். இந்த புதிய வாரத்தில் எங்களது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஒவ்வொரு உறுப்புகளாக தொட்டு ஆசீர்வதியும் அப்பா. நாங்கள் இன்று சென்றாலும் என்ன பணிகளை செய்தாலும் அவைகள் அனைத்தையும் உமக்கு உகந்தவைகளாக மாற்றிட எங்களுக்கு உமது தூய ஆவியின் வரங்களாலும் கனிகளாலும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும் அப்பா. அப்பா, இன்னும் நோயினால் வாடுகின்றவர்களை ஆசிர்வதியும், நோய்களை தொட்டு குணமாக்கிய.